வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆதி முதல் ஃபவுண்டேஷனோட இன்றைய நாள் சிறப்புகள். பொதுவாகவே ஒரு நாளை சிறப்பு அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த அன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்து தான். ஆனால் அரசாங்கம் ஒரு நாளை சிறப்பு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, அந்த நாளில் மிகப்பெரிய ஒரு தேச தலைவர்களோட பிறந்த நாளையோ இல்லை நினைவு நாளையோ தான் கொண்டாடும் வகையில் சிறப்பிக்கிற மாதிரி அரசாங்கம் அறிவிக்கும். ஆனால் இந்த நாள், அதாவது பிப்ரவரி 28ஆம் நாள் மட்டும் அப்படி இல்லை. இந்த ரெண்டு வகையிலையுமே இல்லாமல் ஒரு புது வகையை சார்ந்தது. அது என்ன அப்படின்னா, சொல்கிறேன். நம்ம இந்தியாவில் பிறந்த சிறந்த இயற்பியல் மேதையான சர் CV Raman தன்னுடைய நோபல் பரிசு பெற்ற ஆராய்ச்சியோட முடிவை வெளியிட்ட நாள் பிப்ரவரி 28ஆம் தேதி. இந்த நாளை தான் தேசிய அறிவியல் தினமாக நமது அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. ஏன் இப்படி ஒரு நாளை அறிவியல் நாள்னு சொல்லி சிறப்பிக்கணும் அப்படின்னா, இளைய தலைமுறைகளுக்கு அறிவியல் மேலே ஒரு ஆர்வத்தை கொண்டு வரணும். அதன் மூலமாக தான் புதிய கண்டுபிடிப்புகள் நிகழ்த்த முடியும். அந்த புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வர்றதுனால தான் அரசாங்கம் உலக அரங்கில் வளர்ந்த நாடு அப்படிங்கிற ஒரு நிலையை எட்ட முடியும். இளம் விஞ்ஞானிகளை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நாளை சிறப்புமிக்க நாளாக அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதிமுதல் ஃபவுண்டேஷனுக்கு டொனேஷன் கொடுக்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா QR கோடை ஸ்கேன் பண்ணி டொனேட் பண்ணுங்கள். அது நம்ம டெஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டொனேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனுக்குடனே வரிச்சலுகைக்கான ரெசிப்ட் மெயிலில் வந்து சேரும். நன்றி.